வேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நேற்றைய உரையில் கல்யாணத்திற்கு சம்மதம் தெரிவித்த சிவபெருமான் எவ்வாறு சப்த ரிஷிகளையும் அவர்களுடைய துணைவியரோடு மலையரசனிடம் பெண் கேட்க அனுப்பிய அந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்த்தோம். அதன் பிறகு கல்யாண ஏற்பாடுகள் எல்லாம் எவ்வாறு நடந்து கொண்டிருந்தன என்ற செய்திகளையும் பார்த்தோம். வாருங்கள், பார்வதி தேவியின் கல்யாண நிகழ்வுக்குள் செல்லலாம். சிவபெருமானின் திருமண ஏற்பாடுகளும் அதற்கான மண்டபமும் அமைக்கும் பாக்கியம் தனக்கு கிடைத்தது எண்ணி விஸ்வகர்மா மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். அதற்கான ஏற்பாடுகளை விரைந்து சிறப்பாகவும் உடனடியாகவும் தொடர்வதாக சொன்னார். அதன் பின் மலையரசன் திருமணத்திற்காக அனைவருக்கும் மன ஓலை அனுப்புவதற்கான பணிகளை தொடங்கினார். முதல் முதலாவதாக மலையரசன் மன ஓலையை எடுத்துக்கொண்டு கைலாய மலைக்கு சென்றான். அங்கு இறைவனை தரிசனம் செய்தான். நான் ஜெகன்மாதாக இலங்கும் அன்னை பராசக்தி மகளாக பெற்று முதல் பாக்கியம் செய்தேன். மேலும் அதைவிட சிறந்த பாக்கியமாக உலகம் முழுவதையும் படைத்த பரம்பொருளாகிய தங்களை மருமகனாக அடையும் பாக்கியமும் கிடைத்திருக்கின்றது. என் எண்ணத்திற்கு சப்த ரிஷிகள் வந்து திருமணத்திற்காக நல்ல நாளை பேசி முடித்து தேதி குறித்து தந்திருக்கின்றார்கள். என் மகளை தங்களுக்கு திருமணம் செய்து கொடுக்க விரும்புகின்றேன். சப்த ரிஷிகள் குறித்து அவர்கள் குறித்து கொடுத்த லக்ன குறிப்புகள் இதோ இருக்கின்றது. தாங்கள் தங்கள் பரிவாரங்களுடன் இமயமலையில் வந்து எழுந்தருள வேண்டும். என் மகளை தாங்கள் மனைவியாக ஏற்றுக்கொண்டு என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மலையரசன் வேண்டினான். அவன் வேண்டியவாறே அவனுக்கு சிவபெருமான் அருள் புரிந்தார். அதன் பின் பிரம்மதேவனின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு சிவபெருமான் அனைத்து பரிவாரங்களுடன் புறப்பட்டார். பூதகணங்கள் அனைத்தும் அவரை புடைசூழ வந்தன. எங்கும் மங்கள வாத்தியங்கள் முழங்கியது. தேவாதி தேவர்கள் சிவபெருமானை பின்தொடர்ந்தார்கள். அனைவரும் அனைவரோடும் சிவபெருமான் இமயமலைக்கு வந்து சேர்ந்தார். அவர் அழகிய மணமகனாக மலையரசு நகரத்தில் நகர்வலம் வந்தபோது பரமேஸ்வரனின் திருமேனி அழகு கண்டு பார்த்தவர்கள் அனைவரும் மயங்கி போய் நின்றார்கள். சிவபெருமான் திருமண மண்டபத்திற்கு அழகிய மணமகனாக வந்து சேர்ந்தார். அங்கு மலையரசன் தனு தன்னுடைய மனைவி மேனை மற்றும் பலர் சூழ இறைவன் திருவடியை வணங்கி அவர் திருப்பாதங்களை பாலால் கழுவி பக்தி பெருக்கோடு வணங்கினார்கள். உலகியல் நடைமுறையில் மருமகன் மாமனார் திருப்பாதங்களில் விழுந்து வணங்குவது அன்றாடம் காணும் நிகழ்ச்சி. ஆனால் இங்கு இறைவனை மருமகனாக கொண்டதால் மாமனார் மருமகன் பாதங்களில் விழுந்து வணங்கும் ஒரு புதுமை நிகழ்ந்திருக்கின்றது. இதுபோல ஒரு சம்பவம் மங்கையர்க்கரசி வெண்பா எனும் நூலிலும் நாம் பார்க்க முடிகின்றது. சோழ மன்னனை பாண்டிய மன்னன் கூன் பாண்டியன் வென்று விடுகின்றான்.
வெற்றியின் அடையாளமாக தோல்வியடைந்த சோழ மன்னனின் மகளை கூன்பாண்டியன் மணந்து கொள்கின்றான். திருமணத்தின் போது தோல்வி அடைந்த சோழ மன்னனின் காலில் வெற்றி பெற்ற பாண்டிய மன்னன் விழுந்து வணங்குகின்றான். இங்கு வெற்றி பெற்றவன் மருமகனாகவும் தோல்வி அடைந்தவன் மாமனாகவும் விளங்கியதால் இதுபோல சம்பவம் நடந்தது. பிரம்மனும் திருமாலும் சிவபெருமானுக்கு இருவரும் நின்று அவரை வாழ்த்தி வரவேற்று அழைத்துக் கொண்டு திருமண மண்டபத்திற்கு வந்தார்கள். சிவபெருமான் உலகிலேயே சிறந்து விளங்கிய அந்த திருமண மண்டபத்தில் அமைக்கப்பட்டிருந்த அழகிய சிம்மாசனத்தில் வந்து அமர்ந்தார். எம்பெருமான் மற்றும் அம்பிகைக்கு திருமணம் என்பதால் தேவர்களும் கந்தர்வர்களும் முனிவர்களும் தேவதைகளும் உலகிலே இருக்கின்ற அனைத்து ஜீவாத்மாக்களும் பெரும் கூட்டமாக வந்து இமயமலையில் கூடிவிட்டார்கள். பிரபஞ்சம் முழுவதுமே இறைவன் திருமணத்தை காண இமயமலைக்கு வந்து கூடியதால் வடக்கு பக்கம் வலுதாங்காமல் கீழே அழுத்தப்பட்டது. தென் திசை மேலே உயர ஆரம்பித்தது. இந்த நிலையால் உலகம் தடுமாறியது. அப்போது சிவபெருமான் அகத்திய முனிவரை அழைத்து தெற்கு திசைக்கு செல்லுமாறும் அங்குள்ள பொதிகை மலையில் தங்கியிருக்கும்படியும் தன்னுடைய திருமண காட்சியை தாம் அங்கேயே காட்டி அருள் புரிவதாகவும் சொல்லி அகத்தியரை அனுப்பி வைத்தார். சிவபெருமானின் உத்தரவு ஏற்றுக்கொண்ட அகத்திய முனிவர் பொதிகை மலையை வந்து அடைந்ததும் பூமி பரப்பு சமநிலைக்கு வந்தது. பார்வதி தேவிய திருமால் திருமகளின் திருக்கரங்களை பிடித்துக் கொண்டு கலைமகள் துதிபாடி அழைத்து வர மலைமகள் திருமண மண்டபத்தை அடைந்தார். அங்கு பார்வதி தேவி சிவபெருமானை வணங்கி நின்றார். சிவபெருமான் பராசக்தியை ஆசனத்தில் அமர வைத்தார். மணமண்டபத்தில் சிவனும் தேவியும் வீற்றிருந்தார்கள். மலையரசனும் அவன் மனைவி மேனையும் தண்ணீர் வார்த்திட சிவபெருமானின் திருபாதங்களை திருப்பாதங்களை விலக்கி சந்தனம் மலர் சாத்தி உபசாரம் செய்தார்கள். அதன் பின்னர் பார்வதியின் திருக்கரத்தை எம்பிரான் கரத்தில் நாராயணன் பிடித்துக் கொடுக்க வேத கோஷங்களுடன் நீர் வார்த்து கன்னிகாதானம் செய்து வைத்தார். பெண்கள் அனைவரும் கௌரி கல்யாண வைபோகமே என்று கோஷமிட்டார்கள். எங்கும் மங்கள வாத்தியங்கள் முழங்கியது. அதனைத் தொடர்ந்து மலையரசன் பால் பழம் போன்றவற்றை சிவபெருமானுக்கு அமுதம் படைத்தார். சிவபெருமான் அவன் ஏற்றுக்கொண்டு அவருக்கு தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அதன் பின்னர் திருமண நிகழ்ச்சிகள் அனைத்தும் முறையாக நடக்கத் தொடங்கியது. திருமணத்துக்கு வந்திருந்தவர்கள் அனைவரும் வாழ்த்த சிவபெருமான் நாராயணன் எடுத்து தந்த திருமாங்கல்யத்தை பார்வதிக்கு அணிவித்தார். பொதிகை மலையிலிருந்து இந்த திருக்காட்சிகளை கண்ட அகத்தியரும் பரமசிவன் பார்வதியின் திருமண காட்சிகளை கண்டு வணங்கினார். திருமணம் முடிந்த பின்பு அங்கு வந்திருந்தவர்கள் அனைவருக்கும் மிகச்சிறந்த விருந்தளிக்கப்பட்டது. எல்லோருக்கும் மலையரசன் தக்க பரிசுகளை வழங்கினார். இனிய திருமணம் முடிந்ததால் தேவர்களும் முனிவர்களும் விடைபெற்றுக் கொண்டு தத்தம் இருப்பிடம் நோக்கி சென்றார்கள். சிவபெருமானும் பார்வதியும் மலையரசன் மற்றும் மேனையிடம் விடைபெற்றுக் கொண்டு தம் இருப்பிடம் சென்றார்கள். சிவபெருமான் பார்வதி தேவியிடம் தன்னுடைய ரிஷப வாகனத்தில் ஏறி திரு கைலாய மலையை அடைந்து அனைவருக்கும் அருள்பாலித்தார்.
இதைத் தொடர்ந்து நாளை உரையில் நான் நாம் கந்தனின் திரு அவதார நிகழ்வுகளை பார்க்க இருக்கின்றோம். இன்று விரைந்து நாளை சந்திப்போமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோ.